கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சத்தியத்தை அறிவோம் என்னும் இந்த தொடரின் மூலம் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கிறிஸ்து பிறப்பின் நோக்கம் என்ன என்பதை குறித்து இந்த நாளிலும் நாம் சற்று தியானிக்கலாம். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு இந்த உலகத்தில் வந்தார் என்பதாக ஒன்று தீமோத்தேயு சொல்லுகிறது. கிறிஸ்துமஸ் பண்டிகை நெருங்கி வருகிறது. புது உடைகள், அலங்காரங்கள், விருந்துகள் பற்றின எண்ணங்களை நம் மனதை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றன. ஆனால் நாம் ஒன்றை சிந்திக்க மறந்து விடுகிறோம். கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்ததின் நோக்கம்தான் என்ன என்பதை. கிறிஸ்துமஸ் என்றால் என்ன? அது வெறும் கொண்டாட்டமா? இல்லை. இந்த உலகத்தில் ஒரே மனுஷனாகிய ஆதாமினாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது. எல்லா மனுஷரும் பாவத்திலே உருவாகிறார்கள். இதோ நான் துர்குணத்திலே உருவானேன், என் தாய் என்னை பாவத்தில் கற்பந்தரித்தாள் என்பதாக தாவீது ராஜா புலம்புகிறார். இவ்விதமாக பாவத்திலே பிறக்கும் மனிதன் பாவங்களையே தொடர்ந்து தன் சிறு பிராயம் முதல் செய்கிறான். இப்படி பாவியா இருக்கிற ஒரு மனுஷன் தன் பாவங்களோடு எப்படி பரலோகம் போக முடியும்? எப்படி தேவனோடு சஞ்சரிக்க முடியும்? ஆதியிலே தேவனோடு சஞ்சரித்த மனுஷன் பாவம் செய்தது நிமித்தமாக தேவ சமூகத்தை விட்டு, அதாவது ஏதேன் தோட்டத்தை விட்டு துரத்தப்பட்டார்கள். அப்படி இருக்க பாவிகளின் நிலைதான் என்ன? பரலோகத்தில் தேவனோடு வாழும் பாக்கியம் உண்டா? இல்லை. தான் செய்த எல்லா பாவங்களிலிருந்தும் ஒரு பரிகாரம் நிச்சயம் வேண்டும். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்ததின் நோக்கமே அதுதான். அதாவது பாவிகளை ரட்சிக்கவே கிறிஸ்து இயேசு இந்த உலகத்தில் வந்தார். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். கெட்டு போனதை ரட்சிக்க வந்தேன் என்பதாக கிறிஸ்து இயேசு சொன்னார். நம்மை பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கவே வந்தார். இந்த கிறிஸ்துமஸ் நாம் என்ன செய்ய வேண்டும்? மனம் திரும்புங்கள். இன்னும் பாவத்தோடு காணப்படுகிற ஒவ்வொருவரும் தங்கள் பாவங்கள் நிவர்த்தி செய்யப்படும் பொருட்டு மனம் திரும்பி குணப்படுங்கள். கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். புதிய வாழ்க்கை, கிறிஸ்துவின் நீதியை அணிந்து கொண்டு புதிய வாழ்க்கையை தொடங்குங்கள். தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை வெளிப்படுத்தினார். அப்படி நாம் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டால் நாம் தேவனுக்கு அடிமைகளாகும் பாக்கியம். பரிசுத்தமாகுதல் நமக்கு கிடைக்கும் பலன் முடிவோ நித்திய ஜீவன், அதாவது தேவனோடு பரலோக ராஜ்யத்தில் சதா காலமும் வாழும் பாக்கியம். இரண்டாம் மரணமாகிய நித்திய எரி நரகத்துக்கு தப்பலாம். அப்போஸ்தலராகிய பவுல் கலாத்தியர்கள் எழுதின நிருபத்தில் கூறுகிறார், கிறிஸ்து உங்களிடத்தில் உருவாகும் அளவும் உங்களுக்காக கர்ப்ப வேதனை படுகிறேன் என்பதாக. ஆகவே பிரியமானவர்களே, கிறிஸ்து உங்களில் உருவாகி புது சிருஷ்டியாய் வாழ்ந்து கிறிஸ்துவின் நீதியை அணிந்து கொள்ளுங்கள். புது உடைகள், அலங்காரங்கள், விருந்துகள் மூலம் கிடைக்கும் தற்காலிக சந்தோஷத்தை அனுபவிப்பதை விட மேலானது கிறிஸ்துவை தரித்து கொண்டு வாழும்போது கிடைக்கும் நிலையான தெய்வீக சந்தோஷம். நாம் ஒவ்வொருவரும் கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்த நோக்கத்தை நிறைவேற்றுவோம். அதுவே உண்மையான கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம். அதுவே கிறிஸ்துவுக்கு பிரியமானது. கர்த்தர் தம்மை இறங்கி உங்கள் எல்லாரையும் அளவில்லாமல் அதிகம் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.